மக்களே வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் கால்களுக்கான எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். குண்டாக இருக்கக்கூடிய கால்களை எப்படி எக்ஸசைஸ் பண்ணி நல்லா ஃபிட்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் கொண்டு வர்றது தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது மாதிரி உங்கள் கால்களை வந்து ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்க இந்த மாதிரி. First exercise, 1 2 3 4.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never
So இந்த எக்ஸசைஸை ஒரு 15 to 20 reps பண்ணுங்கள், 3 sets பண்ணுங்கள். ஓகே, செகண்ட் எக்ஸசைஸ், உங்கள் லெக்ஸை கொஞ்சம் ஒய்டாக வச்சுங்க, உங்கள் ஷோல்டர்லேருந்து நல்லா ஒய்டாக வச்சுங்க. ஓகே, உங்கள் கைகளை வந்து இங்கே வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் இப்படி கூட வச்சுக்கலாம் ஸ்ட்ரைட்டாக. ஓகே, ஸோ எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மாதிரி வச்சுங்க. Ready, start. 1 2. So மேலே வரும்போது நீ வந்து ஃபுல்லாக லாக் பண்ணாதீங்க, கொஞ்சம் சாஃப்டாக வச்சுங்க. 3 4. கீழே உட்காரும்போது நல்லா டீப்பாக ஸ்ட்ரெச், கீழே ஃபுல்லாக உட்காருங்க நல்லா. ஸோ உங்கள் கைகள் வந்து இந்த தரையில் டச் பண்ணுற மாதிரி நல்லா உட்காருங்க.
Better be careful, I got an angel and devil, he stabs me straight in the temple. I'm ready to be a rebel, I've got a lot of potential hidden inside of this vessel. That shit is so exponential, I need a first class ticket to
So இந்த எக்ஸசைஸை 15 to 20 counts பண்ணுங்கள், 3 sets பண்ணுங்கள். ஸோ தேர்ட் எக்ஸசைஸ்,
Be replaced, they won't find a trace of you anywhere or any place.
So உங்கள் லெக்ஸை இந்த மாதிரி வச்சுக்கலாம். அண்ட் பின்னாடி இருக்கக்கூடிய லெக்ஸில் டோஸை வந்து இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு அண்ட் ஹீலை வந்து நல்லா ரைஸ் பண்ணி வச்சுங்க. Okay, 1 2 3 4 5 6 7 9 10. So இந்த எக்ஸசைஸ் ஸோ பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து வால் பக்கத்தில் போயிட்டு நீங்கள் வாலை சப்போர்ட் எடுத்து கூட இந்த எக்ஸசைஸை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் இந்த மாதிரி. ஸோ இந்த exercise 15 to 20 reps. So 15 to 20 reps, 3 sets பண்ணுங்கள். மக்களே, இந்த வீடியோவில்